நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது பகுதியாக போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு கோவிலை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த கோவிலுக்கு போய் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுத்து. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு வந்து விவரமாக கிடைக்கல. அதுக்கப்புறமா சமீபத்தில் இந்த வலைப்பூவில் தேடின்னு இருந்தபோது ஏகாரம் ஏகாமிரவாடி அப்படின்னு மகான்மியம் அப்படின்னு சொல்லி ஒன்றத்தை பார்த்த உடனே சரி அதை படிக்க ஆரம்பிக்கலான்ட்டு படிக்க ஆரம்பித்தேன். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு புஸ்தகம் அது. அதை எழுதினவர் சாரங்கபாணி ஐயங்கார் அப்படிங்கிறவர். அந்த பதிப்பு கிடைக்க கிடைச்சபடியாக அதை வந்து படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டேன். இந்த ஸ்தலத்தை பற்றி, அதாவது இருபத்தி நாலு ஸ்தலங்கள் வந்து முக்தி கஷேத்திரமாக சொல்லப்பட்டிருக்கான். இது வந்து பரமேஸ்வரனே நந்தி பகவான்கிட்ட தம் வாயால் சொல்லியிருக்காராம். அந்த இப்போ இருபத்தி நாலு க்ஷேத்திரங்கள்லேயும் இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப மேலானது அப்படின்னு ஈசனே தன் வாயால் சொல்லியிருக்காராம். அந்த இருபத்தி நாலு ஸ்தலங்கள் என்னெல்லான்ட்டு சொல்லி கேட்டாக்க, ஸ்ரீசைலம், வேணுவனம், பனிமலை, கேதாரம், தாடவனம், ஏகாமிரவாடி, கோகர்ணம், அருணாச்சலம், காசி, வைத்தீஸ்வரம், ஆடகேஸ்வரம், கரவீரணம், கழுக்குன்றம், ஆனைக்கா, மதுரை, விருத்தகிரி, கும்பகோணம், ஆடகேச்சரம், பிப்பலேசம், இடைமருதூர், சிதம்பரம், மாயூரம், அஷபாதஸ்தல பாதத்தலம், கிருபாபுரம், கோடிசங்கர சமஸ்தானம் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு க்ஷேத்திரங்கள் மகா ரொம்ப மகா புண்ணிய க்ஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். இந்த க்ஷேத்திரங்களில் நிறைய க்ஷேத்திரங்களோட பாடல்களோ இல்லை அதை பற்றின விவரங்களோ வந்து நிறைய அழிஞ்சு போயிடுத்து. கரையானால் அழிபட்டோ இல்லை வேறு படையெடுப்புனாலேயோ எதனாலேயோ அழிபட்டு போயிடுத்து. அந்த மாதிரி அழிபட்டு போனதில் இந்த கோவில் ஏகாமிரவாடி இன்னைக்கு வந்து ஏரூர்ந்தவாடி அப்படின்னு பேரில் இருக்குது. இது எங்கே இருக்குது இந்த ஏரூர்ந்தவாடி அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்க, கும்பகோணத்துலேருந்து ஒரு பதினோரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் குடவாசலை தாண்டின உடனே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கு பக்கத்தால் வரும்போது ஒரு பெரிய வளைவு இருக்கும். ஏரூர்ந்தவாடின்ட்டு வளைவு மட்டும் இருக்கும். அந்த வளைவுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு போனோம்னா இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த ஸ்தலத்துக்கு இந்த பேர் வந்ததுக்கான காரணம் அந்த புஸ்தகத்தில் நான் படித்ததில் பிப்பலன்னு சொல்லி ஒரு பிராமணர் இருந்திருக்கார். அந்த பிராமணருக்கு ஏகாமிரன் சொல்லிட்டு ஒரு புள்ள இருந்திருக்கான். அந்த புள்ள ரொம்ப சிவபக்தியோடு இருந்திருக்கான். அந்த புள்ள வந்து தபஸ் பண்ணி ஈசனை இந்த இந்த இடம் வந்து முதல்ல கொன்றை வன காடாக இருந்திருக்கு. கொன்றை மரம் தான் ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம். இங்கே வந்து குடவாசல்லேருந்து போகிறபோது இந் இந்த இடத்துல வந்து இந்த குடமுருட்டி ஆறு போகிறது, அதாவது காவேரி ஆறோட கிளை ஆறான குடமுருட்டி ஆறோட தெற்கு பக்கத்தில் இருக்கிற கொன்றை வனம் தான் இந்த கோவில் இருக்கிற இடம். இந்த இடத்துல இந்த ஏகாமிரன்கிறவர் வந்து தபஸ் பண்ணி ஈசன் அவரோட தபஸுக்கு மெச்சி வந்து இங்கே என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ஊர் என்னோட பேரால் அழைக்கப்படணும்னு சொல்லி உங்கள் பேரும் சுவாமி பேரும் இந்த இந்த இடத்தோட பேர் இருக்கணும்னு சொன்னபடியாக இந்த இடத்துக்கு பேரை வந்து ஏகாமிரன் சுவாமி வந்து உற்சவமூர்த்தியாக ஏகாமி ரேசர் அப்படிங்கிற பேரில் இந்த ஸ்தலத்தில் இருக்கார். இந்த ஏகாமிரன்கிறவரோட பேருக்கு சம்மந்தப்பட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பிருகு முனிவர் வந்து மூணு லோகத்துக்கும் போகிறார். பார்வதி சிவனோடு இருக்கும்போது சிவனை மட்டும் வழிபடுறேன்னு சொல்லி வண்டா சிவனை ஒண்டி வழிபடுறார். பார்வதி கோச்சிண்டு போயிடுறா. அதே மாதிரி வைகுண்டத்துக்கு போன போது மகாவிஷ்ணு கண்ணை மூடிண்டு நித்திரையில் இருக்கிற மாதிரி இருக்கார். அப்போது கூப்பிட்டு பார்க்கும்போது கேட்கலன்னு ஒன்று தன்னோட காலால் மாரில் எட்டு உதச்சிடுறார் விஷ்ணுக்கு. அந்த விஷ்ணுவோட மாரில் இருக்கிற மகாலட்சுமி கோச்சிண்டு பூலோகத்துக்கு வந்துடுறா. அந்த மாதிரி வந்த மகாலட்சுமி ஈசனோட திருப்பி தன்னோட கணவரோட போய் சேரணும்னு சொல்லி ஈசனை வழிபட்டா. அப்போ வழிபடுறதுக்கு இடம் கேட்கும்போது இந்த மாதிரி காவேரி கரையோட தெற்கு பக்கத்தில் ஆதி குடவாசல் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துக்கு பேரா ஆதி குடவாயில்னு பேராம். ஏன்னா அந்த குடம் அமிர்த கலசத்தோடு வரும்போது இந்த ஸ்தலத்தில் குடத்தில் இருக்கிற அமிர்தம் கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா போய் தான் அந்த குடத்தோட வாயில் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் குடவாயில்ங்கிற இடத்துல இருந்திருக்கு. இப்போது இந்த க்ஷேத்திரத்தில் இருந்து கொன்றைவன தோட்டத்தில் இருந்து அம்பாள் வந்து ஒரு வில்வ மரத்தையும் வச்சுட்டு கோவிலுக்கு மேற்குல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பேரே லக்ஷ்மி தீர்த்தம்னே பேர். அந்த லக்ஷ்மி தீர்த்தத்தில் த லக்ஷ்மியால் ஏற்பட்ட அந்த தீர்த்தத்தில் இருந்து வேண்டிட்டு பூஜை பண்ணுறா. பூஜை பண்ணி சிவனுக்கு தபஸ் பண்ணி இருக்கா. சிவனை தபஸ் பண்ணி அது வந்து ஒரு சிரவண மாதத்தில் வந்து கடைசி வெள்ளிக்கிழமை மகாவிஷ்ணுவோட ஒன்று சேர்ந்தாலாம் இந்த ஸ்தலத்தில் ஈசனோட அருளோட. அந்த மாதிரி இருந்ததுனால இந்த சிரவண மாத கடைசி வெள்ளிக்கிழமை மகாவிஷ்ணுவோட சேர்ந்த போது இந்த லக்ஷ்மி தீர்த்தத்தில் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் தங்கி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஏகாமிரன் வந்து சிவன்கிட்ட கேட்டுண்டாராம். இந்த ஏகாமிரனுக்கு சுவாமி காட்சி கொடுத்தது ஒரு வைகாசி மாதம் விசாக நட்சத்திர பௌர்ணமி அன்னைக்காம். லக்ஷ்மியும் மகாவிஷ்ணுவும் ஈசனோட அருளால் இந்த ஸ்தலத்தில் சேர்ந்தது ஸ்ரவண மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதனால் இந்த க்ஷேத்திரம் வந்து ஹரிஹர க்ஷேத்திரம் அப்படின்னும் அழைக்கப்படுறது. அதை தவிர இந்த ஸ்தலத்தை பற்றின இன்னும் விஷயங்களை நான் தெரிஞ்சின்றது என்னன்னாக்க, இங்கே இன்னும் ரெண்டு தீர்த்தம் இருக்காம். ஒன்று வருண தீர்த்தம், இன்னொன்று மானச தீர்த்தம். மொத்தம் மூணு தீர்த்தம் இந்த ஸ்தலத்தில் இருக்குது அப்படின்னு. இந்த ஏரூர்ந்த வாடியில் இருக்கிற அம்பாள் வந்து சௌந்தர நாயகி அம்பாள், ஏறார்ந்த கண்ணி அப்படின்னு அந்த ஏகாமிரவாடி புஸ்தகத்தில் கொடுத்துருக்க கொடுத்துருக்கு. அதாவது அழகான கண்களை உடைய அம்பாள் அப்படின்னு இந்த அம்பாளுக்கு பேராம். சுவாமிக்கு ஏரூர்ந்தேஸ்வரர், அதை தவிர கைலாசநாதர் சுவாமியோட பேர். இங்கே வந்து இந்த சாரி கைலாசநாதரில் ஏகாம்பரேஸ்வரர் சுவாமியோட பேர்.
இந்த ஏகாம்பரேஸ்வரர் வந்து காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரரை வந்து ஆதிசங்கரரே வழிபட்டிருக்கார். அப்படி அந்த பிருத்வி கஷேத்திரமான அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற மாதிரியே ஏகம் எல்லாத்துக்குமே முதன்மையான அந்த ஏகாம்பரேஸ்வரராக இந்த ஸ்தலத்தில் சுவாமி ஏரூர்ந்தேஸ்வரர் ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த ஸ்தலத்துக்கு வந்து தரிசனம் பண்ணினாலே எப்படி சிதம்பரத்தை இது திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி, சிதம்பரத்தை தரிசனம் பண்ணினா முக்தியோ, அதே மாதிரி இந்த ஸ்தலத்தை நினைச்ச முதத்துலேயே மனோ பலம் கிடைக்கும். தரிசித்த உடனே ஜென்மத்தில் செஞ்ச பாபங்கள் சாபங்கள் எல்லாமே வந்து நீங்கி போயிடக்கூடிய கஷேத்திரம் அப்படிங்கிறது இந்த ஏகாமிரவாடி மா மா மகான்மியம் அந்த புஸ்தகத்துலேருந்து தெரிஞ்சினேன். அதுக்கப்புறமா இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னாக்க, நந்தி பகவானுக்கும் குருவுக்கும் இந்த ஸ்தலத்தில் சிறப்பாக இருக்குது. அதுக்கு குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னாக்கா, அந்த விவரங்கள் ஓரளவுக்கு தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனால் இந்த கோவில் குருக்கள் திரு தமிழ்மணி மாமா அவரை அவரோட தொலைபேசி எண் அலைபேசி எண் கிடைச்சது. ஆனாலும் அவரோட பேசி விவரங்களை வாங்க முடியாமல் ஏதோ ஒரு தடைகள் ஏற்பட்டுருந்தது. அப்போ இப்படியான இந்த கோவிலை நிறைய பேருக்கு சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு குடவாசல் தாண்டி போயிட்டே இருப்பா, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த கோவிலுக்கு போகாமல் விட்டுறாளேங்கிறதுக்கோசரம் குடவாசலில் ஒரு சமூக நல தொண்டு செய்யக்கூடியவர், ஊருக்கு உபகாரி, இறை தொண்டிலேயே தன்னை ஈடுபடுத்தின்னு இருக்கக்கூடியவரான மாரியப்பன் அப்படிங்கிறவரோட சிவனடியாரோட தொடர்பு கிடைச்சது எனக்கு ஒரு ரெண்டு வருஷ காலம் முன்னாடி. அந்த சிவனடியார்கிட்ட உங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் குடவாசலில் தான் இருக்குது இந்த கோவிலோட விவரம் வேணும்னு சொல்லி கேட்டபோது அவர் எனக்கு இந்த தமிழ்மணி மாமாவோட கிட்ட நேரில் எனக்காக வேண்டி போய் விசாரித்து அதை எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தார். அந்த விஷயங்கள் தமிழ்மணி மாமா சொன்ன விஷயங்களையும் நான் இந்த பதிவில் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது குரு தேவ குருவானவர் வந்து அவருடைய மனைவி தாரை. தேவகுருவானவர் தன்னுடைய மனைவியை பற்றி பெருசாக கவலைப்படாமல் எப்போவுமே தேவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறது அப்படின்னு சொல்லி தன்னோட குடும்பத்தை மனைவிங்கிறவாளை பற்றின கவலையெல்லாம் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு அதுலேயே இருந்தாராம். அந்த அந்த இதை பற்றி படித்து கேட்டபோது கர்ணன் படத்தில் ஒரு பாட்டு வரும். அதில் சொல்லுவா, அரியணை அறிவார், அரண்மனை அறிவார், அரியணை அறிவார், அந்த புறம் ஒன்றி இருப்பதை அறியார், வருகின்ற வழக்கை தீர்த்து முடிப்பார், மனைவியின் கனவை கனவிலும் நினையார் அப்படின்ட்டு சொல்லுவாள். அந்த மாதிரி தாரையோட குணமாக போயிருந்திருக்கு. அந்த நேரத்தில் குரு பகவான்கிட்ட பாடம் ப படிக்கணும்னு சொல்லிட்டு சந்திர பகவான் வராராம். அந்த சந்திரன் மேலே தாரைக்கு காதல் வந்துடுறது, மையல் வருது. சந்திரன் ஆனால் முதல்ல விலகி போகிறாராம். ஆனால் தாரையானவள் சந்திரனோட போனபடியாக குருவை விட்டுட்டு அவ சந்திரனோடையே போயிடுறாளாம். அப் அப்படி அவங்க வாழற காலத்தில் சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தது ஒரு குழந்தை புதன். தன்னோட மனைவியை காணுமேன்னு சொல்லி குரு பகவான் கவலைப்பட்டு தேடின்னு இருக்கும்போது நாரதர் வந்து, இல்லை இந்த மாதிரி ச சந்திரனோடு சேர்ந்து ஒரு குழந்தைய பிறந்திருத்து இருக்கான்னு எல்லா தேவர்களும் கை கொட்டி சிரிக்கிறாளாம். சிரித்து, நீ தேவ குருவாக இருக்கிறதுக்கே உனக்கு லாய்க்கு இல்லை, உன்னோட மனைவியை உன்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லி கேலி பண்ணும்போது அந்த இதை தாங்க முடியாமல் குரு பகவான் என்ன பண்ணுறாராம், சோமபானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மது அருந்தி அவர் தெருவிலெல்லாம் விழுந்து வீதியிலெல்லாம் விழுந்து புரண்டு அழுதுன்னு இருக்காராம். பொண்டாட்டி இப்படி விட்டுட்டு போயிட்டாளே, தனக்கு அவமானமாக போயிடுத்தேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவரே, சரி இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு இப்படிலாம் பண்ணினது தப்பு, இதுக்கு நம்ம பிராயச்சித்தமாக ஈசனை வணங்கணும்னு சொல்லி ஈசன்கிட்ட பஞ்சாட்சர மந்திரத்தை சிவநாமத்தை சொல்லி வணங்குறேன்னு சொல்லி கேட்கும்போது அவர் காவேரியோட கிளையாரான குடமுருட்டிக்கு தெற்கு பக்கத்தில் இருக்கிற கொன்றை வனத்தில் நான் இருக்கேன், அங்கே போய் வணங்குன்னு சொல்லும்போது அவர் இந்த இடத்துக்கு வர்றார். அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்து இங்கே இருக்கிற லக்ஷ்மி தீர்த்தத்தில் குளித்து அவர் வந்து ஜபம் பண்ணி தபஸ் பண்ணிட்டு இருக்கார் ஈசனுக்காக வேண்டி. அந்த மாதிரி தி ஈசனுக்காக வேண்டி தபஸ் பண்ணி இவரோட தபஸில் மெச்சி ஈசன் வந்து சரி உன்னுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆறதுன்னு சொல்கிறாராம். சொல்லும்போது இவர் வந்து நான் இந்த இடத்துலையே கோவிலை கட்டிட்டு உங்களுக்காக வேண்டி காத்துட்டுருக்கேன், நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி கேட்குறாராம். உடனே சிவன் வந்து நான் கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொல்லிடுறாராம். ஈசனே கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொல்லும்போது இந்த தேவர்கள்லாம் வந்து ஐயோ நம்ம இந்த குருவை இத்தனை அசிங்கமாக நம்ம கேலி பண்ணி பண்ணிட்டோமே, அவர் முகத்தில் எப்படி முழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாளாம், இந்த ஸ்தலத்தில் செடியாக கொடியாக மரமாக உருமாறி அப்படியே இருக்காளாம். ஈசன் வரேன்னு சொல்லிட்டு எருது மே எருதோட சேர்த்து வராராம். வரும்போது அந்த எருதானது ரொம்ப நிதானமாக தழ தழைய வாயில் வச்சுட்டு தின்னுண்டு ரொம்ப நிதானமாக வரவே கும்பாபிஷேகத்துக்கு நாழி ஆயிடுத்துன்னு எருதை நீ ஊர்ந்து வான்னு சொல்லிட்டு ஈசன் வான வீதி வழியாக வா வான் வழியாக வந்து ஆகாச மார்க்கத்தில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்துடுறாராம். வந்து குருவுக்கு தேவகுருங்கிற அந்த பதவியை திருப்பி கொடுக்குறாராம். இழந்த பதவி எல்லாத்தையும் திருப்பி மீட்டு குரு எடுத்தபடியாக இந்த ஸ்தலத்தில் குருவை வேண்டிண்டா இங்கே குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இங்கே குருவை வேண்டிண்டாக்க குருவுக்கே இங்கே பலன் கிடைச்சபடியாக அவர் இன்னும் சந்தோஷத்தில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறார். அதை தவிர அந்த குரு பகவான் நீங்கள் இங்கேயே இருக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லி குரு பகவானே தேவதச்சனை கூப்பிட்டு இந்த இடத்துல கோவில் கட்டி கொடுன்னு சொல்லி கோவிலை கட்டி தர சொன்னாராம். அந்த நேரத்துக்கு இந்த நந்தி பகவான் நிதானமாக எருதாக இருந்தவர் ஊர்ந்து வராராம். வந்ததுக்கப்புறம்தான் இந்த ஸ்தலத்தோட மகிமையெல்லாம் தெரிஞ்சினோடனே நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஈசன்ட்ட மன்னிப்பு கேட்டு இருக்காராம். அதனால் அவருக்கும் இங்கே மன்னிப்பு கொடுக்கப்பட்டபடியாக இந்த ஸ்தலத்தில் ஒரு வித்தியாசத்தை நம்ம பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் நந்தி வந்து வாசலில் நந்தி மண்டபத்தில் மட்டும்தான் இருப்பாள். ஆனால் இந்த ஸ்தலத்தில் நந்தி மண்டபத்துக்கு மேலே கோபுரமே இருக்கும். அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து சனி பிரதோஷங்கிறது ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. கணவன் மனைவி பிரிஞ்சவா ஒற்றுமையாக ஒன்று சேர்றதுக்கு இந்த ஸ்தலத்தில் பூஜைகள் பண்ணினா நடக்கும் அப்படின்னு. அதை தவிர இந்த கோவில்களோட நிறையா கோவில்களோட வரலாறெல்லாம் இல்லாமல் போயிடுத்து. அந்த வரலாறெல்லாம் வந்துட்டு எல்லா வரலாறுமே இருந்தால், எல்லா பரிகார ஸ்தலத்தோட விவரங்களும் இருந்தால் ஜனங்கள் கலிகாலத்தில் போய் எல்லாத்தையும் கேட்டு நிறைய தப்பு காரியத்தை பண்ணிடுவா, எதை பற்றியும் பயப்பட மாட்டாங்கிறதுனால தான் இந்த சுவாமி வந்து கரையானா வந்து நிறைய கோவில்களோட புராணங்களை, பாடல்களை, ஸ்தல பாடல்களை அழிச்சிட்டார். அதில் இந்த கோவில், இந்த ஏரூர்ந்தவாடி கோவிலோட விவரங்களும் அழிஞ்சு போயிடுத்து. க கலியுகத்துக்கு தேவையான பாடல் மட்டும்தான் இருக்கட்டும்ன்ட்டு சுவாமி விட்டுருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுதுறை பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து சொன்னதாக தமிழ்மணி மாமா தன்னோட பதிவில் எனக்கு சொல்லி அனுப்பிச்சதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லும்போது இன்னும் ஒரு விவரத்தையும் நான் சொல்லணும், புஸ்தகத்தில் படித்ததை. அதாவது இங்கே வந்து ரேகாவதி நதி தீர்த்தம்னு ஒரு இடம் இருந்திருக்கு, ஒரு நதி ஓடின்னு இருந்திருக்கு ஆதி காலத்தில். இங்கே அந்த இடத்துல தர்மநாதன் தர்மநாதசன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த சிவபக்தர் இருந்தாராம். அந்த சிவபக்தருக்கு ஒரு பையன் பிறக்கிறார். அந்த பையனானா ஒன்றுமே, அதாவது சிவஞானம் கிடையாது, வாய் பேச முடியாது, எந்த எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு பையன் சுவாமிக்கிட்டேயும் இல்லாமல் இருந்துட்டுருக்கானாம். அப்போது அந்த பிள்ளை இப்படி இருக்கானேன்னு சொல்லி அவரும் கவலைப்படுறாரு, எவ்வளோ திருத்தணும்னு பார்க்குறார். அந்த பிள்ளைக்கு நல்ல புத்தி வரலை, தான் எல்லாமே தப்பு பண்ணின்னு இருக்கார். ஒரு தடவை அந்த பிள்ளை வந்து இந்த ஸ்தலத்துக்கு வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுறது. இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்கே இருக்கிற லக்ஷ்மி தீர்த்தத்தில் குளித்த போது அன்னைக்கு இந்த ஸ்ரவண மாத கடைவெள்ளி, அப்போ அந்த லக்ஷ்மி தீர்த்தத்தில் அஷ்டலக்ஷ்மி அவர் ஏகாமிரன் கேட்டுன்றதுக்கு ஏற்றபடி இருக்கிறபடியாக அந்த அஷ்டலக்ஷ்மியும் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து இந்த புள்ள குளிச்சு இருந்தபடியாக இந்த கொன்றை வனத்தில் அந்த பிள்ளையோட எல்லா விதமான பாபங்களும் நீங்கி அந்த புள்ள வந்து பேச்சுத்தன்மையும் வர வந்து இறைவன்கிட்ட பாசமாக அன்போட இறைவன்கிட்ட பக்தி ஏற்பட்டது அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்துக்கு வந்தாலே பூர்வ ஜென்ம இது போயிடுங்கிறத சொல்ல முடிகிறது. இங்கே வந்து நந்திக்கிட்ட பகவான் சொல்லியிருக்காரா, மார்கழி மாதத்தில் திருவாதிரையில் எல்லா தேவர்களும் புடை சூழ நான் இந்த ஸ்தலத்தில் காட்சி தருவேன்னு சொல்லிட்டு நந்தி பகவான்ட்டு ஈசனே சொன்னதா இந்த ஏகாமிரவாடி மா மான்மியத்தில் ஒரு பகுதியில் கொடு கொடுத்துருக்கிறத படிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஜென்ம சாபல்யம் நீங்கிறதுக்கும் ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள் நீங்கிறதுக்கும் மகாலட்சுமியோட அந்த தீர்த்தத்தை புரோஷம் பண்ணி தாரித்திரிய தர் தரித்திரங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கும் போக வேண்டிய ஸ்தலம் இந்த ஏகாம்பரேஸ்வர சுவாமி இருக்கக்கூடிய இந்த ஏறார்ந்த கண்ணி இல்லாட்டி சௌந்தரநாயகி அம்பாள் சமேத ஏரூர்ந்தேஸ்வரர் சுவாமி ஏரூர்ந்த வாடி கோவிலில் அருள் பாலிச்சுருக்கார். நினச்ச உடனேயே தரிசித்த உடனேயே ஜென்ம பாவ நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட புஸ்தகத்திலேயே இருக்குது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக போய் பார்த்து, அதுவும் சனி பிரதோஷத்தன்னைக்கு போகிற பாக்கியம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்கோ. இந்த தமிழ்மணி மாமாவோட நம்பரை தரேன். அலைபேசி எண் ஒம்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒம்பது பூஜ்ஜியம் மூணு மூணு ஒம்பது. இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், nine zero eight double zero nine zero three three nine. உள்ள கிராமத்துக்குள்ளே இருக்கிறபடியாக மாமாவுக்கு ஃபோனை பண்ணிட்டு போனேன்னா அவர் இருக்கிற நேரத்துக்கு பார்த்து சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். நான் போயிருந்த போது அவர் இல்லை, ஆனால் கோவில் திறந்திருந்தது. அன்னைக்கு ஒரு பிரதோஷம். அந்த பிரதோஷத்துக்காண்டி உள்ளூர்காரா எல்லாரும் வந்து சுவாமிக்கு அப்போ தான் எடுத்து வைக்கிறதுக்கோசரம் வந்திருந்த. அவளால் முடிஞ்ச பால் புஷ்பம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்திருந்தா. அப்போ நாங்களும் அங்கே போகிற பாக்கியம் கிடச்சிது. ஃபோன் பண்ணிட்டு போனேன்னாக்க அவரையும் பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லாட்டாலும் நீங்கள் நாலு பேர்கிட்ட பதிவு பகிர்ந்துட்டேன்னா யாருக்காவது தேவைன்னா அவள் போய் பார்த்து அவள் குடும்பத்தோட பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். நமஸ்காரம்.